இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள, இந்த Tamizharasan படத்து விழாவிற்கு நம்முடைய Tamizharasan விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு ஒரு உன்னதமான தலைவர் என்றால் அது ஐயா பொன்னர் அவர்களைத்தான் சாரும். அவர் தான் என்னை இங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்தவர். அவருக்கும் நல்ல ஒரு அறிவாளியாக பேசக்கூடியவர் என்றால், ஏனென்றால் is an advocate. நிச்சயமாக சொல்ல முடியாது, தமிழ்நாட்டின் பிஜேபியின் தலைவராக கூட ஆகலாம். அந்த அளவுக்கு ஒரு தகுதி படைத்த வானதி ஸ்ரீனிவாசன். நான் இப்போ நம்ம பேச வந்தாலே கோளாறாக இருக்கடா, என்னடா. அவர்களுக்கு அவங்க கூட சொன்னாங்க, என்ன நீங்கள்லாம் வந்தது ரொம்ப சந்தோஷம். இல்லைங்க, இன்னும் நம்ம நாக்கு பெறல, ஏன்னா நாங்கள் கத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் வேறு இடம், அதனால் இப்போ தான் வந்திருக்கோம். நாக்கு பெறலாமல் ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். எதுக்காக சொல்கிறோம்னா, ஏன்னா எங்கள் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த பயங்கையும் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு வந்து சொன்னால் சொன்னது தான். அதனால் சகோதரி அவர்கள் தமிழ்நாட்டின் தலைவராக வராருன்னு இப்படி சொல்லிட்டாங்கன்னு, ஏன்னா நம்ம சகோதரர்கள் இருக்காங்க, அவங்க நாளைக்கு போட்டுருவாங்க. ஒரு ஹெட்டிங் கொடுத்த உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் பேசிவிட்டு சென்ற என்னுடைய அன்பு சகோதரர் YG Mahendran அவர்களாகட்டும், அல்லது சிவா அவர்களாகட்டும், அப்புறம் எடிட்டர் மோகன் பேரன், அவருக்கு தான் வணக்கம் சொல்லணும், அவங்க அப்பாவுக்கு சொல்ல தேவையில்லை. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, ஹிந்தி படத்திலிருந்து பாட்டை கேட்டுக்கொண்டிருந்த தமிழ் ரசிகர்களை தமிழ் பாட்டை கேட்க வைத்த ஒரே மனிதன் அண்ணன் இளையராஜா அவர்கள் தான். எதுக்காக சொல்கிறேன்னா, அவர் வந்ததுக்கப்புறம் தான் உண்மையை ஒத்துக்கணும் தானே. அவர் உண்மையிலே இப்போ அவரை பார்த்து வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க சினிமாவில், இருந்தாலும் அந்த ராஜா அண்ணன் மாதிரி யாராலையும் முடியாது. ஏன்னா எனக்கு அவ்வளோவா, நான் பழைய பாட்டை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் பாட்டை தான் ரசிப்பேன். ஏன்னா அந்த படமெல்லாம் பார்க்கறதுனால.
ஆனால் உண்மையை சொல்கிறேன், ராஜா அண்ணன் படம் பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவர் தான் என்னை கெடுத்தவர். என்னென்னா, ஜெயசுதாஸ் அவர்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், நான் என்னுடைய எல்லா வால்யூம்லேயும் உன் பாட்டு தான் போடுறேன்னு. என்ன என் பாட்டுன்னா பூவே செம்பூவே போடுவேன்னு. அதுக்கு மியூசிக் டைரக்டர் இளையராஜா அண்ணன். இவர் நல்லா வாசி கீசி நம்மளை கெடுத்துட்டார் அதில். அதுக்கப்புறமா என்னை ஹீரோவை ஆக்கவே மாட்டேன்னு தமிழ் சினிமாவில் ஒத்த காலில் நின்றுட்டாங்க எல்லாரும். ஹீரோ மாதிரி இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய கூப்பிட மாட்டாங்க, வில்லனுக்கு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம தான் நல்லா கெடுக்கிறோம் கெடுக்கிறோன்னு அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயம், அதை விட்டுருங்க. அதே போல் அண்ணன் இளையராஜா அவர்கள் இன்னொரு பெரிய பெருமை எனக்கு அவருக்கு என்னென்னா, அவர் அதிகமாக சிரிக்க வச்சவன் நான் தான். அவர் சிரிக்கவே மாட்டார். அவரும் முன்னாடி ஒரு பிரதமர் இருந்தார்ல, அவரும் இவரும் ஒன்று தான் இருப்பாங்க. எவ்வளோ நல்ல விஷயமா வந்தாலும் அவரை சிரிக்க வச்சது எங்கன்னா, அண்ணன் பாரதிராஜா அவங்க தம்பி கல்யாணத்துக்கு நான் போயிருந்தோம். அவருடைய மகன் கல்யாணத்துக்கு போயிருந்தேன் கேரளாவில். பக்கத்தில் நான் உட்காந்துக்கிட்டு அண்ணன்கிட்ட பேச பேச சுவாரஸ்யமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தார். அதை குமுதத்தில் எடுத்து போட்டுட்டான். இப்படி சிரித்து கொண்டிருக்கும் இளையராஜா யார் காரணம் என்று தெரிகிறதான்னு என்ன போட்டாங்க. அதனால் அவ்வளோ பெரிய ஒற்றுமை எங்களுக்கு. நாங்களாம் ஒரு குடும்ப நண்பர்கள் மாதிரி. என் படத்தில் நான் எடுத்த 4வது படத்தில் இவர் தான் இசைன்னு கூப்பிட்டோன்னே அப்போ எவ்வளோ லட்சம் வாங்கியிருப்பாருன்னு எனக்கு தெரியாது. வெறும் 25,000 ரூபாய்க்கு எங்களை கூப்பிட்டு வாசிக்க வச்சார். வெறும் 25,000 ரூபாய் ராதா ரவிக்காக. அதனால் அந்த நன்றியெல்லாம் மறக்க மாட்டேன். அதே மாதிரி எங்களுடைய இயக்குனர் இமயம் இருக்கார், பாரதி ராஜா ஐயா அவர்கள். அவர்கிட்ட எப்பவுமே கேட்டு கேட்டு அலுத்து போச்சு எனக்கு. ஏன்னா இப்போ அவர் நம்ம லைனுக்கு வந்துட்டார். முதல்ல அவரை கேட்டுக்கிட்டு இருந்தேன், ஏன்னா டைரக்டராக இருந்ததுனால வாய்ப்பு கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தா அவர் நடிகராக வந்துட்டார். அதனால் நம்ம அவர்கிட்ட இனிமேல் கேட்கறதில்ல. இப்போ விட்டுட்டேன் இப்போ அவரை ஃப்ரீயாக. அதனால் எங்கள் இயக்குனர் பாரதி ராஜா அண்ணன் பாரதி ராஜா அவர்கள் எப்பயுமே அவர் பாரதி ராஜா தான், ஸ்ட்ராங்கான மேன். அதே மாதிரி என்னுடைய அன்பு சகோதரர் சுரேஷ் காமாட்சி எனக்கு நல்ல நண்பர். பாவம் அவரும் இந்த படத்தில் அப்படியே சினிமாலெல்லாம் நல்லா பெரிய படங்கள், வீரமான படங்கள்லாம் எடுத்து இன்னும் பெரிய அளவில் வளர்வார். அதை போல் ஒரு பெரிய அன்பு சகோதரர். இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பு வைப்பதை போல் இந்த படத்தினுடைய ஹீரோவை சொல்லியே ஆகணும், விஜய் ஆண்டனி நல்ல நண்பர் தான். அவர் நிறைய படம் அவருக்கு ஏற்ற மாதிரியே கதையை வச்சுக்கிட்டே இருப்பார். கொஞ்சம் நடுவில் வெளியே போனார் மாட்டிக்குவார். அவர் அதெல்லாம் செய்யக்கூடாது, அவர் இதையே தான் செய்யணும். நானில் எப்படி வந்தாரோ பிச்சைக்காரனில் எப்படி இருந்தாரோ அப்படி இருந்தால் தான் அவருக்கு. அதுதான் இந்த Tamizharasan. நான் சொல்லலை, அவரே தான் சொன்னார். கதையை கேட்டுட்டு நடிக்கிறோன்னு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல, பொய். கதையை உண்மையிலேயே கேட்டு கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிற ஒரே ஹீரோ வந்து விஜய் ஆண்டனி தான். ஒரு பழமொழியே பொய்யாக்கிட்டார். தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். இவர் மியூசிக் டைரக்டர், நடிகனை வந்து பெரிய சக்ஸஸ் ஆகிட்டார். அப்போ அந்த பழமொழியை பொய்யாக்கக்கூடிய அன்பு சகோதரர் விஜய் ஆண்டனி அவர்கள் எல்லாம் ஒரு அற்புதமான ஒரு இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது உண்மையிலே நல்ல இடம். இதை வாழ்த்தக்கூடிய ஒரு இடத்தில் வைத்திருக்கிறார்கள். ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஏன்னா அண்ணன் பாரதி ராஜா அவர்கள் இருக்காங்க, அவருக்கு தெரியும். நான் மலேசியா போயிருந்தேன், தலைவர் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மலேசியா போயிருந்தேன். ஒரு மலேசியாக்காரனுக்கு படம் எடுக்க போயிருந்தேன், தமிழ் படம். அப்போ நான் உள்ளே போகும்போது இமிக்ரேஷனில் மொல்லமாக கேட்டான், எதுக்கு வந்திருக்கேன்னு, டூரிஸ்டான்னு கேட்டான். ஆமான்னு சொல்லிட்டேன். 2 நாளில் வந்து என்னை உள்ளே பிடிச்சிட்டாங்க. நீ வந்து இங்கே ஒர்க் பண்ண தானே வந்த, நடிக்க தானே வந்த, ஒர்க் பர்மிட் ஏன்டா வாங்கலைன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டான் என்ன. அப்புறம் நான் ஒர்க் பர்மிட் வாங்கிட்டு போனேன். அப்போ தான் நினச்சேன், நம்மளை மட்டும் இப்படி துன்புறுத்துறாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் வராதான்னா இப்போ தான் வந்திருக்கு சட்டம். அதுக்காக சொல்கிறேன். அதில் பெரிய விஷயமே என்னென்னா, அங்கே இருந்து 3 வருஷம்தான் வேலை செய்யணும், அதுக்கு மேலே நீ செய்ய முடியாது, ஓடி போடான்னு சொல்லி துரத்துறப்ப இங்கே வந்து கத்துறான், இந்த சட்டம் கொண்டு வந்தது தப்புன்னு. அங்கேருந்து துரத்திட்டாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, என் வீட்டில் வாடகையில் இருக்கிறவங்க வாடகை கொடுக்கலன்னா நான் தான் சண்டை போட்டு துரத்தி விடுவேன். புரியுதா? எதிர் வீட்டுக்காரனுக்கு வேலையே இல்லை தலையிடுறதுக்கு. நான் இப்போவும் சொல்கிறேன், இல்லை இன்னும் நான் இறங்கலை, இது சும்மா ஒரு பட பூஜைக்கு வந்த நமக்கு எதுக்கு தொல்லைன்னு சும்மா அப்படி ஓட ஓட விட்டேன். நாளைக்கு திட்ட ஆரம்பிப்பானுங்க என்ன. இருந்தாலும் நமக்கு திட்டு பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஏன் நான் சொல்கிறேன்னா, உண்மையை உண்மையை ஏற்றுக்கணும். இங்கே இருக்கிறவனை எவனையாவது வெளியே போக சொன்னாங்களா? இல்லை இல்லை, ஒத்துக்கிட்டு இருங்கடான்னு சொல்லணும். அதுக்காக சொல்கிறேன். சும்மா இந்த எலெக்ஷன் சனியை வந்து தொலைஞ்சிருச்சு இந்த நேரத்தில். அதனால் நான் வீரன் நீ வீரன், எவன் கையெழுத்து போட்டானோ அவன்லாம் முன்னாடி நிற்கிறான் ஐயா. இந்த சட்டத்துக்கு எவன் முதல்ல கையெழுத்து போட்டாங்களோ அவங்க முன்னாடி நிற்கிறாங்க, இதுக்கு கொடியை பிடிச்சிக்கிட்டு.
ஒரு வயலில் கேட்கறதுக்கு நாதியற்ற தமிழ்நாடு. அதனால் இது வந்து ஒரு நாதி உள்ள தமிழ்நாடாக மாற வேண்டும் என்றால் நல்லவர்கள் வர வேண்டும், வல்லவர்கள் வர வேண்டும். இதை சொன்ன உடனே இவர் என்ன கேசட் வெளியீட்டு விழாக்கு வந்து இப்படி வந்து ஏதோ அரசியல் பிரச்சாரம் பண்ணுறாருன்றதுக்கு சொல்லக்கூடாது. நான் சொல்லவே தேவையில்லை, படித்தவனுக்கு தெரியும், பாமரனுக்கும் தெரிந்த அளவுக்கு இருக்கிறது. அதனால் சொல்கிறேன். ஏன்னா எதுக்காக உங்கள்கிட்டலாம் சொல்கிறேன்னா, நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் இந்த படம். Tamizharasan ஒரு நல்ல படம், ஒரு கருத்து சொல்லியிருக்கிற படம். இந்த படத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள்ன்றதுக்காக இதை சொல்கிறேன். நான் அரசியல் பேசவில்லை, புரியுதா? நீ அப்படி எடுத்துக்கிட்டா நான் என்ன செய்யறது? சரி, அப்படி தான் பேசுனேன்னு சொல்லிடுவேன். நான் சொல்ல வந்தது என்னென்னா, நல்லதை எடுத்துக்கொள்ளும் நேரம் இதெல்லாம். இந்த Tamizharasan, நான் ஏன்னா நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருக்கேன். அதில் அந்த தம்பிக்காக ஹீரோ அவர்கள் அந்த போராடுற சீனெல்லாம் பார்த்து ரொம்ப பிரமாதமான ஒரு அற்புதமான படம். இந்த படத்தை தயவுசெய்து தேட்டரில் வந்து பாருங்கள். இது எத்தனை வாட்டி தான் கெஞ்சிறதோ உங்களை, தேட்டரில் வந்து பார்த்து தொலைங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், வேறு என்ன செய்ய முடியும் உங்களை என்று சொல்லி தயவுசெய்து இளைஞர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். தாய் தந்தையரை கடைசி வரை வைத்து காப்பாற்றுங்கள், அதுதான் வெற்றி வரும் என்று சொல்லி, நல்லதே நினைப்போம், வெற்றி வரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.